சரி, அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லா பேரும் வந்து ஜோசியத்துல ஆல்ரெடி பேசிக் படிச்சவங்க தான். ஒரு ரவுண்டு முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ரெண்டாவது செகண்ட் பேட்சுங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ பேசிக்ல சரம் ஸ்திரம் உபயம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பாதகஸ்தானங்கள் மாரகஸ்தானங்கள் எல்லாமே ஆல்ரெடி நீங்க படிச்சதுதான், தெரிஞ்சதுதான். நம்ம டிஎஸ் சிஸ்டம் டிஎஸ் சிஸ்டம்னா தசாநாதன் இருக்கும் இடத்தையே லக்னமா வச்சு பலன் எடுக்கிறது. அப்ப லக்னமே தேவையில்லையா அப்படின்னா லக்னம் கண்டிப்பா தேவை. ஒருத்தர் பிறக்கும் போது எந்த லக்னத்துல எந்த புள்ளியில விழுந்திருக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த ஜாதகருடைய மொத்த கர்மா அப்படிங்கிறதுக்காக லக்னம் குறிக்கப்படுது. ஏன்னா அந்த குழந்தை பிறந்த நேரம் தாயாருக்கு நல்லா இருக்குதா, தந்தைக்கு நல்லா இருக்குதா, இவருக்கு உடன்பிறப்புன்னு ஒண்ணு உண்டா, இவருடைய எதிர்கால ஃபியூச்சர் எப்படி இருக்குது, இப்படி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறது லக்ன புள்ளியை வச்சு, பிறப்பு லக்னத்தை வச்சு. ஆனா தற்சமயம் இவருக்கு என்ன நடக்கும், ஆஹ் இவருக்கு எந்த வயசுலதான் திருமணம் நடக்கும், இவர் படிப்பாரா படிக்க மாட்டாரா, இவருக்கு புத்திர பாக்கியம் இல்லையா இருக்கா, இருக்கு அப்படிங்கிறத ஆஹ் பிறப்பு ஜாதகம் காமிச்சிரும். அதுல எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோசியர்கிட்ட போய் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, இந்த குரு பயிற்சி வந்தா சரியா போயிடும், சனி பயிற்சி வந்தா சரியா போயிடும், கல்யாணம் ஆயிரும் ஆயிரம் ஆயிரம்னு இப்படி இழுத்துட்டே போவாங்க இல்லையா? அப்படி இல்லாம தசாநாதன் இருக்கிறத லக்னம் வச்சு பார்த்தா இந்த தேசத்துல உனக்கு கல்யாணம் உண்டு, திருமணம் உண்டு அல்லது இல்லை அப்படின்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அது போக ஒவ்வொரு சம்பவங்களையுமே நம்ம வந்து தசாநாதன் இருக்கிறத லக்னம் வச்சு எடுக்கும்போது ரொம்ப துல்லியமா வரும். நம்ம ஸ்ட்ராங்காவே சொல்லலாம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உனக்கு கல்யாணமே இல்லை, தசால கிளம்பு, வெளிநாடு போகணும்னா வெளிநாடு போ, இல்லை ஏதாவது ஒரு வேலை வெட்டியா பாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா கொஞ்சம் மனசை திடப்படுத்தி அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இல்லைன்னா குழப்பையும் கெடுத்து திருமணத்துக்காக அலைஞ்சு செலவு நிறையா பண்ணி மன உளைச்சலாகி ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்கிறதா மிச்சம், அப்படி போயிடும். அதனால தசாநாதன் இருக்கிறத துல்லியம் லக்னமா வச்சு பலன் எடுத்தோம்னா ரொம்ப துல்லியமா வரும் அப்படிங்கிறது என்னுடைய மெத்தடு. இதைத்தான் ஒரு இருபது வருஷம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதன் வழியா ஒரு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேருக்கு பதில் சொல்லியிருக்கேன், சரியாகவும் இருந்திருக்கு. அதைத்தான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். சரி, இப்ப அடுத்து என்ன பேச போறோம் அப்படின்னா, முதல்ல ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டுல இருக்குதோ அந்த வீட்டு அதிபதி போல செயல்படும். சரி, ஆஹ் அது என்ன நட்சத்திரம் வாங்கி இருக்குதோ அந்த நட்சத்திர அதிபதியை போல செயல்படும். அது போக அந்த கிரகத்தை எந்த கிரகம் பார்த்துச்சோ அந்த கிரகத்துடைய பலனையும் பிடிங்கிறோம். சரி, ரைட்டு. இப்படியெல்லாம் சொல்லப்படுது இல்லையா? இது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரூல்ஸ். ஆனா இதுதான் ஜோதிடத்துல மறைக்கப்பட்ட உண்மை.
எப்படி எல்லா கிரகங்களுக்குமே அந்த குணம் உண்டு அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. சரியா இருக்க பட்சத்துல சரியாவே வரும். தொண்ணூத்தொன்பது சதவீதம் சரியாவே வரும்னு தான் நான் சொல்றேன். எல்லா கிரகங்களுக்குமே அந்த குணம் உண்டு அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கோங்க. இப்ப இருக்கிற கிரகங்களே நைசர்கிக பலத்துல எந்த கிரகம் வலிமை அதிகம்னு சொன்னீங்கன்னா கேது. சரியா? கேது போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா கேது போல கொடுப்பாரும் யாரும் இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். கேது கொடுக்கணும்னு வச்சுட்டா யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல முதல் நட்சத்திரமா வர்றதே அவருடையதுதான். அந்த கேது அவருடைய சுய நட்சத்திரத்துல உட்காந்துட்டு அந்த வீட்டு அதிபதி போலயே மாறிடுறாரு. அதே மாதிரி ராகு சுய நட்சத்திரத்துல உட்கார்ந்தா அந்த வீட்டு அதிபதி போலயே மாறிடுறாரு. இது ஒண்ணு வேணா ஏத்துக்கலாம். எந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கதோ அந்த வீட்டு அதிபதியுடைய குணத்துல செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்றதை விட சுய நட்சத்திரத்துல உட்காந்துட்டா அந்த வீட்டு அதிபதியாவே மாறிடுறாரு. இப்ப இங்க மேஷத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, ராகுவோ கேதுவோ உட்கார்ந்து இருக்கிறாங்க. கேதுவோ வச்சுக்கோ, கேது உட்கார்ந்து இருக்கிறாரு. சார் மியூட் போடாதவங்க மியூட் போட்டுக்கோங்க, அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இப்ப கேது அஸ்வினில சொந்த நட்சத்திரத்துல மேசத்துல உட்கார்ந்து இருக்கிறாருன்னா கேது முழுக்க முழுக்க செவ்வாயை போல செயல்படுறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த ஜாதகத்துல செவ்வாயும் இருப்பாரு, பிளஸ் கேதுவும் செவ்வாயை போல செயல்படுவாரு. செவ்வாயை போல செயல்படுவார், அவ்வளவுதான். என்ன பலம் கொடுப்பார் அப்படின்னா செவ்வாய் பலமா இருக்க பட்சத்துல செவ்வாயுடைய காரத்துவங்கள் அத்தனையும் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் பலவீனமாயிட்டாருன்னா செவ்வாயால எந்த அந்த லாஸ் எல்லாம் நடக்குமோ அதை ஃபுல்லா கேது கொடுக்க செய்ய போறாரு அவருடைய திசையில, அல்லது வேற ஏதாவது ஒரு திசையில இந்த கேதுவுடைய புத்தி வரும்போது செவ்வாயுடைய காரத்துவங்கள் என்னென்ன அடி வாங்குதோ அத்தனையும் இந்த கேது புத்தியில கழட்டு ஆஹ் போயிடும், கழட்டி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதேதான் இப்ப கேது இங்க உட்காந்தா செவ்வாயோட வீட்டுல உட்காந்தா சுயசாரம் வாங்கினா செவ்வாயை போல செயல்படுறாரு. இப்ப நட்சத்திரத்துக்கு போல முதல்ல வீட்டுக்கு போறேன். இப்ப கேது செவ்வாயுடைய வீட்டுல உட்காந்தா செவ்வாயை போல செயல்படுவார். சரி. இங்க உட்காந்தா சுக்கிரனை போல செயல்படுவார். இப்படி சொல்றோம் இல்லையா? சரி. இப்ப இந்த கேது செவ்வாயோட வீட்டுல உட்காந்தா என்னென்ன கொடுப்பார் அப்படின்னா செவ்வாயுடைய காரத்துவங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கணும். கேது கொடுக்குவாப்பா செய்யும், தடுக்கத்தானே செய்யும் இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி குரு பார்வை எப்படி இருந்தாலும் நல்லதுதான்ப்பா செய்யும் அப்படின்னு ஒரு இது என்ன சொல்ற, ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம். மூட நம்பிக்கையா குருட்டுத்தனமா நம்பிக்கை நம்ப நம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் மிதுன லக்கணத்துக்கும் கன்னியா லக்கணத்துக்கு மட்டும் குரு ஆகாதவர் அப்படின்னு ஒரு இப்ப தற்ச தற்காலிகமா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. எந்த லக்கணத்துக்கு அந்த குரு என்ன ஆதிபத்தியம் வாங்கி அவருடைய திசையோ புத்தியோ அவருடைய பார்வையோ வந்தாலும் கூட அது கெடுக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, மிதுன லக்கணத்துக்கும் கன்னியா லக்கணத்துக்கும் குரு ஒருத்தர் ஆகாதவர் அவர் பார்வை கெடுக்கும்னா பாதகாதிபதி ரோல் தானே பண்றாரு. அப்ப பாதகத்தை மட்டும்தானே கொடுக்கணும் அப்படின்னா உயிரையும் எடுத்துரும். குரு பார்வை உயிரையும் எடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். ஏன்னா குரு காலபுருஷனுக்கு பன்னெண்டுக்கு அதிபதி, மோட்சஸ்தானாதிபதியா செயல்படுவார்.
அப்படிங்கிறதையும் வச்சுக்கணும். அதே குரு பார்வை இல்லீகல் கான்டாக்ட்லையும் கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல அயனசயன போகம் இருக்கு. குரு தொடர்பு இல்லாம அயனசயன போகம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப குரு முழு சுபகரகம் பேர் வாங்கின அந்த குரு தொடர்பு பெற்றால் அயனசயன போகம் வரும், அது இல்லீகல் கான்டாக்டாகவும் இருக்கும், முறைப்படி தாம்பத்தியமும் இருக்கும். உயிர் பிரியக்கூடிய சூழ்நிலை வந்தா உயிரை எடுக்கக்கூடிய சக்தியும் அந்த குரு பார்வைக்கு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப கேது இங்க வீட்டுல இங்க மேசத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னா செவ்வாயுடைய காரத்துவம்னா ரத்தம். முதல்ல ரத்தம்னு எடுங்க. ரத்தம்னா பிளட் சம்மந்தப்பட்டது, உறவு உறவு சகோதர உறவு முறை அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய்னா சொத்து. கேது திசையில சொத்து வாங்குவானா அப்படின்னா அந்த கேதுக்கு எழுதிக்கிறேன், இப்படி இருக்கிறார், இவருடைய திசையே நடக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். பெருசா எழுத சொன்னாங்க மேடம். கேது திசையே நடக்குது. கேது வந்து கொடுப்பாரா, இருக்கிறது எல்லாத்தையுமே பிடுங்கிடுவாரே அப்படின்னு நினைச்சோம்னா அவர் கொடுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா கொடுப்பாரு. செவ்வாயோட காரத்துவம்னா சொத்து பத்தை கொடுக்கணும்னா கொடுப்பாரு. அவர் கொடுத்ததை நிலையா நிற்கும். அடுத்து எந்த ஒரு கிரக திசை வந்தாலும் பிடுங்க முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கொடுப்பாரு கேது. இதே கேது இங்க இருந்தா சுக்கிரன்னா என்ன சொல்லுவோம்? உணர்ச்சிக்கு காரகன், மனைவிக்கு காரகன். மனைவியை கொடுப்பாருன்னா கண்டிப்பா கொடுப்பார். கொடுக்க கூடாதுன்னு இல்லை, கண்டிப்பா கொடுக்கவே மாட்டாரு அப்படின்லாம் சொல்லவே கூடாது, கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இவருக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். இதே கேது இங்க இருக்கிறாரு அப்படின்னா கேதுவை என்ன சொல்றாங்க? தனிமை விரும்பி இல்லையா, ஆஹ் யாரு கூடயும் அதிகமா பேச மாட்டார், பழக மாட்டாரு, நான் யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டேன், ஆஹ் பந்த பாசமே கிடையாது அப்படின்லாம் சொல்லக்கூடியதானே. ஆனா அதே கேது இங்க புதனுடைய வீட்டுல இருக்கிறாரு, மிதுனத்திலையும் கன்னியிலும் இருக்கிறாரு அப்படின்னா தனிமை விரும்பின்னு சொல்றோம் இல்லையா, காதலை உண்டு பண்ணுவார். புதன் கேது சேர்க்கை கொஞ்சம் மோசமான சேர்க்கை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ஆனா அதுல புதன் வக்கரமா இருக்கணும், வக்கரமா இருந்தா தப்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அப்ப இந்த கேது காதல் கரகம் சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டுல உட்கார்ந்தா காதலையும் கொடுப்பார். புதன்னா லேண்டு, லேண்டு வாங்கணும்னா கேது திசையே நடந்தாலும் லேண்டு வாங்குவாங்க. கேது மொத்தத்துல த தடுப்பாரு, கெடுப்பாருங்கிற ஒரு இதுக்கு போகக்கூடாது. வீடு கொடுத்த டெபாசிட் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். சந்திரன்னா தாயாருக்கு எதுவும் கண்டமா அப்படிங்கிற மாதிரி போயிடக்கூடாது. சந்திரன் நல்லா இருக்க பட்சத்துல தாயாருக்கு கண்டம்லாம் கிடையாது. அதே மாதிரி சந்திரன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காலபுருஷனுக்கு நாலுக்கு அதிபதி தாயார், தாயாருடைய கருவறை தான் ஒவ்வொரு மனிதனுடைய முதல் வீடு.
அப்ப வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பையும் கேது திசை நடந்தாலும், கடகத்துல உட்கார்ந்து கேதுவே திசை நடத்தினாலும் சொந்த வீடை கொடுப்பார், கட்டக்கூடிய அமைப்பை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். என்ன கூட சந்திரன் மனோகாரகன், மனசு அஞ்சலம், ஒரு குழப்பத்திலேயே இருந்துகிட்டே இருக்கும், ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாம இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அந்த சந்திரன் வீட்டுல சனியுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருந்தா அந்த குழப்பம் இருக்கும். சனி நட்சத்திரத்துல இல்லை அப்படின்னா தெளிவான முடிவு எடுப்பாங்க. புதன்னா புத்திசாலி கிரகம் இல்லையா? ஒரு முடிவு எடுத்தாலும் தெளிவான முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும். குருவுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறாருன்னா அறிவுபூர்வமா முடிவெடுப்பாங்க, செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எடுக்கணும். சூரிய வீட்டுல உட்கார்ந்து இருக்குது அப்படின்னா பூர்வீக சொத்து பத்து இருக்காதுன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா பூர்வீக சொத்து பத்து இருக்கும். ஆனா வீடு கொடுத்த சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பாவோட பிரச்சனை வந்துருமா? அப்பாவுக்கு வந்து கண்டமானா அப்படிலாம் கிடையாது. சூரியன்னா அரசு, அரசு வேலை கிடைக்குமா? கேது தடுத்துருவாரா? கண்டிப்பா கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். மேனேஜர் ஒரு பதவி கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். சூரியன்னா தலைமை, எல்லாமே கிடைக்கும். அப்ப வீடு கொடுத்த டெபாசிட். இப்ப மறுபடியும் புதன் வீடுதான், மறுபடியும் சுக்கிர வீடுதான், மறுபடியும் செவ்வாய் வீடுதான். இப்ப குருவுடைய வீடு, தனகாரகனுடைய வீடு. பணத்தை பணத்துல கை வச்சிருவாரா? காசு பணம் வருமானம் பொருளாதாரம் கிடைக்கவே கிடைக்காதா அப்படின்னா இல்லை, கண்டிப்பா வரும். புத்திரக்காரகனுடைய வீடு, குழந்தை வைக்கியமே கிடைக்காதா? தடை விட்டு போகுமா? இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. மூணு குழந்தை நாலு குழந்தை பெற்றுக்கலாம். குரு கூடயே இருந்தா எட்டு குழந்தை பெற்றுக்கலாம். ஒரு காலத்துல டஜன் கணக்குல குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் போய் கேட்டீங்கன்னா, எங்க தாத்தாவுக்கு பன்னெண்டு குழந்தை, பதிமூணு குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல எப்படி கேதுக்கு சுயசாரம் வாங்குறது, குருவை போலயே செயல்படுறது, குருவுமே கூட உட்கார்றது, அல்லது வீடு கொடுத்த குரு அவருக்கு எட்டுலயே மாஞ்சாலும் இங்க உச்சம் பண்ற நிலைமையில இருக்கிறது. இதுக்கு தான் ஒரு ஃபார்முலாவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். உச்சம்னா ஆறு, மூலத்திரிகோணம்னா அஞ்சு, ஆட்சினா நாலு, நட்புனா மூணு, சமம்னா ரெண்டு, பகைனா ஒண்ணு, நீசம்னா தான் இல்லைன்னு சொல்லி ஒரு ஃபார்முலா போட்டிருக்கோம். அப்ப கேது இங்க சுயசாரம் வாங்கி வீடு கொடுத்த குருவும் உச்சமானா ஆட்சிக்கு என்ன சொல்றோம்? நாலுன்னு சொல்றோம். உச்சத்துக்கு ஆறுன்னு சொல்றோம். ஆறு நாலும் பத்து எடுத்துக்கலாமா? கேது சுயசாரம் வாங்கினா குருவை போல செயல்படணும் இல்லையா? பத்துன்னு எடுத்தோமா? இவருக்கு வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த சந்திர உச்சமானா இன்னும் எத்தனைங்க கூட்டிக்கலாமா? இது போக கேதுவை பார்த்த கிரகங்கள் சேர்த்துக்கலாமா? இப்படி எல்லாம் சேர்க்கிறதா அந்த காலத்துல டஜன் கணக்குல. இன்னைக்கு ரெண்டு குழந்தைக்கு மேல யாரும் பெத்துக்கிறது இல்லை. அப்ப கேது குருவுடைய வீட்டுல உட்கார்ந்துருந்தாலும் குழந்தைக்கு பிறப்ப தடை பண்ணாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆனா மற்ற கிரகங்கள் திசை நடத்தும் போது கேது சுயசார வாங்காம வேற ஒரு கிரகத்தை கிரகத்துடைய நட்சத்திரத்தை வாங்கி அந்த கிரகத்துக்கு திரிகோணத்திலேயோ பார்வையிலையோ ஏதாவது ஒரு வகையில சம்மந்தத்துல வந்துருச்சுன்னா அப்ப தடை பண்ணும். இங்க உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை நடத்துது, கேது இங்க உட்கார்ந்து இருக்குது, இது ஆல்ரெடி அலிக்கிரகத்துடைய வீடு இல்லையா? அப்ப இங்க கேது இருந்தா இங்க ராகு இருப்பார். ராகு கேதுக்கு மத்தியில ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்தி அப்ப குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தா அப்ப தடை பண்ணும். ஆனா இங்க சுயசாரம் வாங்காத வரைக்கும், வாங்கிட்டா தடை பண்ணாது. ஏன்னா இதுவே ஆல்ரெடி குருவை போலதானே செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். அப்ப ராகு கேதுக்கு பலன் எடுக்கிறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் டீப்பா உள்ள போகணும். அப்புறம் வர்றேன். சனியுடைய வீடு, சனியுடைய வீட்டு வீட்டுல கேது உட்கார்ந்தா என்ன எடுப்போம்? கேதுவோ மோட்சக்காரகன், சனியோ ஆயுள்காரகன். அற்பாயில போயிருமோ உயிர் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அப்படிலாம் இல்ல, நீடித்த ஆயுள கொடுக்கும் சனி நல்லா இருக்கும் பட்சத்தில். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்குது, அதுக்கும் வர்றேன். இதே கேது இங்க இருக்குது அப்படின்னா அப்பவும் சனி நல்லா இருக்கணும் சொல்றேன். அது எப்படின்னு சொல்றேன். இது குருவுடைய வீடு, மறுபடியும் வீடு. சரி, இப்ப வரேன். இந்த கேது இங்க உட்கார்ந்துருக்கு, சனி இங்கேயே ஆட்சி பலம் பெற்றால் ஆயுள் தொண்ணூறு வயசு சொல்லலாம். இதே சனி இங்க இருக்கிறாரு, அப்ப ஆயுள் கம்மி. என்னப்பா இது இங்க சனிக்கு ஆட்சி மூலத்திரிகோணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம்ல, எழுதுறவா? எழுதுனா உங்களுக்கு புரியும். இங்க கேது இருக்கிறாரு, வீடு கொடுத்த சனி இப்படித்தான் ஆட்சி பலத்துலதான் இருக்கிறாரு. நாம என்ன சொல்லுவோம்? லக்னாதிபதி சனி, பிறப்பு லக்னத்தை சொல்லல, கேது திசை ஆரம்பிக்குது. ஒரு அறுபது வயசுக்கு மேலேயே கூட வச்சுக்குவோம், எழுபது வயசுக்கு மேலேயே வச்சுக்குவோம். இதுதான் நம்ம லக்னமா எடுக்கிறோம். கேது திசை ஆரம்பிக்கும் போது லக்னாதிபதி சனி இங்க ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலத்துலதான் இருக்கிறாரு, மூலத்திரிகோணம் வேற, அப்ப டபுள் ஸ்ட்ராங்ல இருக்கிறாரு. ஆனால் இந்த இடம் சரம், இதுக்கு இரண்டாம் இடம் மாறும். அப்ப நம்ம எப்படி எடுக்க போறோம்? லக்னாதிபதி சனியே மாரகஸ்தானத்துல இங்க இருக்கக்கூடியது என்னென்ன நட்சத்திரம் இருக்கும், இங்க என்னென்ன நட்சத்திரம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த கேது சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறாரு, திருவோணத்துல இருக்கிறாருன்னா இந்த இடத்துக்கு இரண்டும் ஏழும் தான் மாறும். அப்ப ஏழுக்கு அதிபதி மாரகாதிபதியுடைய நட்சத்திரத்திலே இந்த கேது உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னா அப்பதான் மரணம் அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும். இந்த மரணம் அப்படின்னு சொன்னாலும் கூட நம்ம போன வாரத்துல ஒரு ரூல்ஸ் சொன்னேன். ஆல்ரெடி கேது திசை நடக்குது, ஆயுள்காரன் சனி சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, மாரகாதிபதியுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு, அடிஷனலா காலபுருஷனுக்கு எட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏதாவது ஒரு வகையில சம்பந்தம் கேதுக்கு கிடைக்கணும். ஆன்மாக்காரர்கள் சொல்லக்கூடிய சூரியன் ஏதாவது ஒரு வகையில கேதுக்கு தொடர்புல வரணும். தொடர்புனா என்ன? திரிகோணம், பார்வை, சேர்க்கை, நட்சத்திரம், சார பரிவர்த்தனை, வீடு பரிவர்த்தனை, இப்படியெல்லாம் தான். இதெல்லாம் தான் தொடர்பு. அப்படிங்கும்போது ஒண்ணு சூரியன் இப்படி வரலாம் திரிகோணத்துல, அதே மாதிரி செவ்வாய் இப்படி உட்காந்து நாலாம் பார்வையால கேதுவை பார்க்கலாம், சரியா? இல்ல இப்படியே உட்கார்ந்தாலும் எட்டாம் பார்வையால பார்க்கலாம். செவ்வாய் இப்படி இருக்கிறார், எட்டுல மறைஞ்சிட்டாரு, ஆறுல மறைஞ்சிட்டாரு, டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா எட்டாம் பார்வையா பார்த்துவாரு பார்த்துருவார் கேதுவை பார்த்துருவார். இப்படி செவ்வாய் தொடர்பு வர்றது, இப்படி சூரியன் தொடர்புல வர்றது, இப்படி எல்லாம் இருந்தா நான் அந்த நாலு பாயிண்ட் தான் சொல்றேன். ஒருத்தருடைய மரணம், ஒருத்தருடைய உயிர் பிரியணும்னா ஆன்மாக்காரகன் சூரியன், ஆயுள்காரகன் சனி, மோட்சக்காரகன் கேது, காலபுருஷனுக்கு எட்டு கருவி செவ்வாய். இப்படி இது போக இந்த கேது மாரகாதிபதியுடைய நட்சத்திரம் எந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கோ, இது சரம்னா ரெண்டு ஏழு மாரகம், திரம்னா மூணு எட்டு மாரகம், உபயம்னா ரெண்டு பதினொன்னு மாரகம். இப்ப சரத்துக்கு பதினோராம் இடம் பாதகம், ஸ்திரத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம், உபயத்துக்கு ஏழாம் இடம் பாதகம். இந்த பாதகங்கிறது பெரும்பாலும் பாதகத்தை தான் கொடுக்கும், மாரகத்தை கொடுக்கறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. மாரகத்தை கொடுக்கறதுக்கு சான்சஸ் கம்மி. அப்படி பாதகாதிபதி மாரகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பாதகாதிபதியை மாரகாதிபதி நட்சத்திரத்துல சேர்க்கையில பார்வையில அப்படி வரணும். அப்படி வந்தா தான் பாதகாதிபதி மாரகத்தை கொடுப்பார், இல்லைன்னா கொடுக்க மாட்டார். அதே மாதிரி மாரகாதிபதி மரணத்தை தான் கொடுப்பாரான்னா அப்படியும் கிடையாது. அவர் வலு இழந்துட்டாரு அப்படின்னா மரணத்தை கொடுக்க மாட்டார். மரணத்துக்கு நிகரான ஒரு கண்டத்தை கொடுத்துட்டு உயிரை விட்டுருவார். இப்படி எல்லாம் எடுத்துக்கணும்.